அன்னூர் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களில் விவசாயம் முக்கிய தொழிலாக இருந்தாலும் ஆடு வளர்ப்பும் பிரதானமாக உள்ளது. இங்குள்ள மேய்ச்சல் நிலங்கள் ஆடு வளர்ப்பிற்கு ஏற்ற சூழலை வழங்குகின்றன. வாரந்தோறும் சனிக்கிழமை நடைபெறும் அன்னூர் சந்தையில் ரம்ஜான் பண்டிகை நெருங்குவதால் இந்த வாரம் ஆடுகள் விற்பனை நேற்று மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஐந்து மணி முதலே களை கட்டியது. kovai, Erode, tiruppur, Nilgiri மாவட்டங்கள் மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருந்தும் வியாபாரிகள் ஆடுகளை வாங்க வந்திருந்தனர். வெள்ளாடு, குறும்பாடு, செம்மறியாடு, மலையாடு உள்ளிட்ட பல்வேறு வகையான ஆடுகள் விற்பனைக்கு வந்திருந்தன. ஆட்டுக்குட்டிகள் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஐந்தாயிரம் வரையிலும், பெரிய ஆடுகள் ரூபாய் ஐந்தாயிரம் முதல் அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் வரையிலும் விற்பனையானது. ஒரே நாளில் ரூபாய் ஒரு கோடி முதல் ரூபாய் ஒன்றரை கோடி வரை ஆடுகள் விற்பனையானது குறிப்பிடத்தக்கது.